நான் நிறைய ஆன்டி dandruff ஷாம்பூஸை யூஸ் பண்றேன், இருந்தாலும் என் தலையில இருக்க dandruff போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கான சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். நீங்க வீட்ல இருந்தே இதை வந்து செய்யலாம். ஒண்ணும் இல்லைங்க, அலோவேராவோட ஜெல் எடுத்துக்கங்க. அந்த ஜெல்லில் லைட்டா தேங்காய் ஊத்திக்கங்க. ஊத்திட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துட்டு உங்களுடைய முடியோட ரூட் இருக்கும் இல்லையோ, ரூட்ல வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடணும். அதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு டெய்ல் கோம்னு சொல்லிட்டு நீங்க சீப்பு கிடைக்கும் இல்லையா, அந்த கடைகள் எல்லாமே கிடைக்கும். அந்த டெய்ல் கோம் வாங்கி நல்லா இப்படி தலையை நல்லா உதுத்துடுங்க. சோ இருக்கிற dandruff எல்லாம் ஃபுல்லா வந்துடும். ஏன்னா dandruff இருக்க இருக்க இச்சிங் அதிகமாகும். இச்சிங் அதிகமாக திரும்ப திரும்ப dandruff வந்து அதிகமா வந்துட்டே இருக்கும். சோ அதனால வந்து dandruff control பண்ணணும்னா ஹேர் வாஷ் அடிக்கடி எடுக்கணும். அதே போல நீங்க நேச்சுரலா ஆன்டி dandruff என்னென்ன இருக்கோ அதெல்லாமே யூஸ் பண்ணணும். சோ இதை யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.